இருந்து எங்களை மக்களுக்கு ஆசீர்வதிச்சு கொண்டிருக்கார் சிவபெருமான். அதுக்கு முண்டைக்கு ஒரு புனிதமான நாள் சிவராத்திரி. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ மலையண்டு நாங்கள் உச்சியில் நிற்கிறோம். அதாவது சிவபெருமானை தரிசித்து கொண்டு நிற்கிறோம். என்னண்டா ஐயா நல்ல என்ன சாத்திரம் ஐயா சொல்கிற கீழே ராவணன் வெட்டு மாய் கிடக்கு கிட்டத்தட்ட. இப்போ அதை விட பிரச்சனை இல்லை, மற்ற நேரம்னா மழை பெய்ததால. இது வந்து நாகதம்பிரான் ஆலயம். இதை பாருங்க, நாகபாம்பு படம் எடுத்து கொண்டிருக்கும் போலயே இந்த கல்லுன்ற ஷேப் இருக்குது. இதில் இருக்கிற இந்த கல் நான் முதலே காட்டியிருப்பேன். இந்த கல் ஒரு இதில் ஒரு இடைவெளியிலான் இருக்குது, விழாமல் ரெண்டு வரைக்கும் இருக்குது அந்த கல். அப்படி எஞ்சாலும் தங்கச்சி ஆக்கள் எல்லாம் போவீங்க. இப்போ போலீஸ் அதிகாரிகள் வந்துட்டு போயினோம்.
Audio Jungle.
உறவுகளே வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றைய தினம் சிவராத்திரி விரதம். சிவராத்திரி விரதத்திலே சிவன் கோவில்களிலே சிவ வழிபாடுகள், சிவ பூசைகள் நடைபெறுவது வழமை. அதே போன்று இன்றைய தினம் வவுனியா வெடுக்குநாறி மலை ஆதி சிவன் கோவிலில் நடைபெற்ற சிவ வழிபாடுகளை தான் இந்த காணொலியை பார்க்க போகின்றோம். இந்த மலையில் ஏறி சிவன் வழிபட்ட அந்த அற்புத காட்சியை நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீர்கள். என்னுடைய சேனலுக்கு நீங்க முதல் முதல் வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாங்க. காலத்துக்கு பிறகு இந்த முறை தான் சுதந்திரமாக மலையில் ஏறி வழிபட்டவை ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அவங்க இந்த காணொலிக்குள்ள போவோம்.
இப்போ சிவன் கோயிலுக்கு மேலே மலை ஏற வழுக்கிட்டோம். சிவன் கோயில் நாங்கள் இப்போ கீழே அம்மனையும் பிள்ளையரையும் பார்த்துட்டு இப்போ போலீஸ் அதிகாரிகள் வந்துட்டு போயினோம். இதில் வந்து இப்போ ஆக்களை எல்லாம் டிராக்டரில் ஏற்றி கொண்டு போயினா வேண்டாம், உள்ள மோட்டார் சைக்கிளில் போக முடியாது மழை பெய்த காரணத்தால். அப்படி எஞ்சாலும் தங்கச்சி ஆக்கள் எல்லாம் போயினோம். டிராக்டர் ஒன்று வந்து புதஞ்சிட்டுது. இப்போ வந்து
இதானே மலைக்கிட்ட வந்து சேர்த்து
ஓ மலையை கிட்ட வந்துட்டோம், கோயிலடி கிட்ட வந்துட்டோம்.
போலீஸ் பாதுகாப்பு நிற்குது.
ஓ போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்புக்கு நிற்கிறோம். போங்க போங்க.
பூசைகள் நடக்கிறதுக்கான ஏற்பாடு.
ஓ பூசை எல்லாம் தொடங்கிட்டுது. ரெண்டா பதினோரு மணி அப்படி தான் நம்ம பூசை ஆரம்பிக்கப்பட போகுது. இது வந்து அம்மனும் பிள்ளையாரும் இருக்கிற கோயிலாம். நான் உண்மையிலேயே நினச்சிட்டேன் இதுதான் கோயிலாண்டு, ஆனால் இது இல்லையாம் கோயில். அங்கே மேலே ஏறணுமா?
பிள்ளையாரும் அம்மனும் பைரவரும் தான் இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிடும். சிவன் கோயில் வந்து இதுல இருந்து கனவுதான். எவ்வளவு தூரம் வேணா போகணும்?
மோட்டோ கீழே போகலாமா நடந்தா போகணும்? நடந்தா போகணுமே.
நடந்தான் போகணும்.
ஆ ஏறி ஏறி தான் போகணும். ரைட், ஓகே, நான் போய் பார்ப்போம்.
கோயிலுக்கு வந்து இப்போ ஆட்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த முறை பெருகவும் பெருசாக செய்கிறதால முழு ஆட்களும் போய் கொண்டிருக்கிறோம் கோயிலுக்கு. இப்போ அன்னதானம் பூசை முடிஞ்ச உடனே அன்னதானம் கொடுக்க விழுக்கிட்டு நம்ம வர்ற பத்து அடியார்களுக்கு. அதோட மழையும் வந்து குழப்பி கொண்டிருக்குது பூசை வழிபாடு செய்கிறதுக்கு. இந்த முறைதானம் ஆலயத்தில் மிகவும் விமர்சனையாக இந்த சிவராத்திரி வந்து கொண்டாடப்படுகிறது. அதை முன்னிட்டு வந்து இங்கே வந்து அன்னதானம் எல்லாம் வழங்கி வைக்கப்படுகிறது.
அதெல்லாம் இப்போ பாதை காட்டுற ஆகலை பாருங்க, சின்ன
அங்கண்ட அவையில் வந்து பாதகாற்று ஆக்களை பிடிச்சி கொண்டு வரீங்க இதால் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி கோயில் அடியிலிருந்து.
நாங்களும் தான் தனியாக வந்தது.
ஓ, இதில் வந்து ஆக்கள் வரியினம் கோயிலுக்கு போகிறதுக்கு.
பாருங்க ஆக்களை பாருங்க, வார ஆக்களை பாருங்க.
ஏண்டா இதால இருக்கிறது என்ன கொள்ளு கடவுளே. ரோஹிதா ரோஹிதா ம். சொல்றேன் சொல்றேன்.
நீங்கள் எங்கே இருக்குது?
இதால் வந்து நாகதம்பிரான் கோயில் இருக்குது. இப்போ நாகதம்பிரான் கோயில் தான் போக போகிறோம். இப்படியே காலையிலேயே முழுமையாக பாருங்க, சிவபெருமானையும் உங்களுக்கு தரிசிக்கிறதுக்கு நாங்கள் காட்டுவோம். இப்போ வந்து நாகதம்பிரான் கோயிலுக்கு போகிறோம். இதில் ஒரு ஒன்று நடந்துட்டு வலிக்கு ஒரு ஆள் விழுந்துட்டார். நாங்கள் காணொலி எடுக்க விரும்பல. இப்போ நாகதம்பிரான் ஆலயத்தை போகிறோம். இந்த ஆலயம் வந்து தெற்கு பக்கத்தில் இருக்குது. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படி ஒரு பாம்புடைய ஷேப்லான் இருக்கும். இது வந்து தெற்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இது வந்து நாகதம்பிரான் ஆலயம். இதை பாருங்க, ஒரு நாகபாம்பு படம் எடுத்து கொண்டிருக்கும் போலயே இந்த கல்லுண்ட ஷேப் இருக்குது. இதில் வந்து நாகதம்பிரான் ஆலயம் இருக்குது.
வந்து இந்த ஆலயத்தின் வடிவம் இருக்குது. இதுதான் அந்த நாகதம்.
மற்றொன்று சொல்கிறேன், யாரும் இங்கே வந்தீங்களண்டா இந்த இதில் வந்து பார்த்து காலை வைங்க. இது வந்து பழுதாகிட்டுது இந்த மரம் வந்து. நான் அடிச்சேன்னா கால் வைக்க அப்படி ஒரு பய வித்தியாசமான சத்தம் கேட்குது. நான் வந்து இந்தியாவில் வச்சு தான் வந்தேன் நான்.
ஓகே ஓகே, நாங்கள் வந்துட்டோம்.
இதுதான் பாதை. ஒரு மாதிரி கிட்டத்தட்ட வந்துட்டு ரொம்ப படி இருக்குது.
படி இருக்குதா? இது காடு, இது காட்டு பகுதி. இந்த இதில் படி இருக்குது, கயிறும் வச்சிருக்கிறாங்க. வேறு இல்லாத பிடிச்சி ஏறக்கூடிய மாதிரி.
ஓ, என்ன குத்துண்டை இருக்குது.
ஓ, அப்போ அதில் இருக்கு பாருங்க.
இந்த கைத்தை பிடிக்காங்க, அங்கே கம்பியை பிடிக்கணும் வாங்க. அது கட்டும் இல்லை கைத்தில். ஒன்றா வார இருப்ப.
பாருங்க எப்படி ஏறுறமண்டு. ஏன்னா அந்த குத்தணம் இருக்கிறபடியா அப்படி ஏற வேண்டி கிடக்கு. அவங்கள ஒரு இதை ஒன்று செய்து வச்சிருக்கிறாங்க. இப்படி
இப்போ சிவபெருமானை பார்க்குறத போய் கொண்டிருக்கேன்.
வழுக்குது எல்லா இடமும். நாங்கள் வந்து
இதால் போய் தான் நீ மேலே ஏறணும் சிவபெருமான்கிட்ட.
அதால இந்த இடத்த தான் பார்க்க போறீங்க. நான் இப்போ இதுல ஏற போறேன் பாருங்க.
இதில் பாருங்க, காவி வேட்டி ஒன்று கட்டப்பட்டிருக்கு இந்த மலையில். இது அதே மாதிரி இதில் ஒரு விக்கிரகம் இருந்திருக்கு. ஆனால் அந்த விக்கிரகம் இப்போ இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு விக்கிரகம் இருந்திருக்கிறதுக்கான அடையாளம் இருக்குது. ஆனால் இப்போ அந்த விக்கிரகம் இல்லை. என்னடா தெரியும், நாங்கள் மேலே போய் சிவனை தரிசிச்சுட்டு வருவோம். கீழே போய் ஒரு கோயில்காரர் கதை. இங்கே பாருங்க, இதுலேருந்து பார்த்தா அப்படியே வந்து காடுன்னு அழகு அப்படியே தெரியுது. இதுக்கு நான் இது நானுமே நினைச்சிட்டேன், இதுக்கு மேலே மலை இல்லையேன்னு நினைச்சேன். இது இது இதுதான் சிவன் கோயில் நினைச்சேன். இது இல்லை, அதால் ஏறி போகணும் மேலே.
நாங்கள் இப்போ அங்கே இருந்து தான்
ஓ ஓ அப்பா இப்போ எதாலேயே போகிறேன்னு தெரியாது.
இறங்கின பாதைகள் இருக்கு.
இறங்கின பாதையை பார்த்தா தான் போகலாம். ஆ இதான் இதான் இதான்.
இதானே
ஓ இதான். இப்போ தலைவர் ஏறுறார்.
இது வந்து இந்த பயிற்சி முகாங்கள்ல வந்து இருக்கும். இப்படி பெரிய இராணுவ தளங்கள்ல ஒரு நான் பார்த்துருக்கேன்.
ஓ
இப்படியான இடங்களை வந்து அமெரிக்கா இராணுவத்தின் பயிற்சி முகாம்கள் இருக்குதானே, அவங்க போடுவாங்க இப்படி மலையில் ஏறுறது.
ஓ ஆ ஆ
அதான் நாங்கள் செய்வோம்.
அதில் கட்டையில் வைங்க.
கட்டையெல்லாம் வைக்கணும் போல கிடக்கேன்டா இது வந்து வழுக்குது. ஏன்னா இதுக்கெல்லாம் விழுந்தா எடுக்கவே இல்லை. அதால இங்கே பாருங்க எப்படி
ம் ராவணன் வெட்டு மாய் கிடக்கு கிட்டத்தட்ட.
ஓ
இப்போ அதை விட பிரச்சனை இல்லை. மற்ற நேரம்னா மழை பெய்ததால இன்னும் ஒரு பிரச்சனை.
மழை பெய்தான் பிரச்சனை இன்றைக்கு வழுக்குது இந்த இதெல்லாம். இதை விட அமெரிக்கா ரைட் பயிற்சிக்கு போயிட்டு இருக்காங்க.
அப்பா
அம்மா இன்னும் அங்கே இருக்குன்றது இல்லை.
இதால் ஏறணும், இந்த வேற ஆள் ஏறணும்.
யாரு
இங்கே பாருங்க.
சிவன் நீ அழைச்சிருக்கிற?
என்ன பாரதி என்ன, எனக்கு உண்மையாகவே சிவனை பார்க்கணுமென்று இருக்குது.
ஓ
இதில் இருந்துட்டு மேலே போய் கும்பிட்டுட்டு போய் வந்து கீழே இருந்து கதைக்கலாம் போல நடக்குது.
ஓமா இவ்வளோ மினக்கட்டு நாங்கள் கடவுளே
அவங்க இதெல்லாம் ஏறி போகணும். இப்போ தான் எனக்கு தெரியுது. ஆனால் இங்கே இதில் கல் இதில் வைக்காதங்க. இது வந்து கொஞ்சம் உக்கிட்டுது மரம்.
ஆபத்தான
இந்த மரம் உக்கிட்டுது பாருங்க.
அது இருக்கேன்னு
ஓ உக்கி இருக்கு, பார்த்து வைங்க காலையை.
ஓ இங்கே பாருங்க, இந்த கள்ளி இதெல்லாம் பூத்து இருக்கு. இந்த கள்ளி இங்கே ஏற்கனவே கனால்.
இப்படியே எங்கண்ட யாத்திரை பயணமானது மேலே ஏற போகிறோம். இப்போ இதில் ஆணியல் அடிச்செல்லாம் வச்சிருக்கணும் ஏறுறதுக்கு.
அடுத்த யாத்திரை பாருங்க. அடுத்ததில் அழகி கொண்டிருக்கிறேன். இந்த யாத்திரை இது வந்து நாங்கள் ஏற்கனவே
இது அதான் அந்த ஏணியை பிடிச்சி வாரதுக்கண்ண இது கொஞ்சம் பாதுகாப்பானது.
அது பாதுகாப்பு.
ஓ இது பாதுகாப்பு. ஏன்னா இது இயற்கையான கொஞ்சம் மரத்தில் இருக்கிறதால பிரச்சனை. இங்கே பாருங்க, இந்த மரத்தில் இருக்கிற பச்சை தன்மை மழை தண்ணி வட்டத்தில் அப்படியே பச்சையாக கிடக்குது.
இந்த இடத்தை இப்போ கீழே பார்க்க எனக்கு பயமா.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ மலை என்ன நாங்கள் உச்சியில் நிற்கிறோம். அதாவது சிவபெருமானை தரிசித்து கொண்டு நிற்கிறோம். இந்த ஏணியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கண்டு. குத்துண்டு இருக்குது. அங்கால கயிறு வச்சு கட்டை வச்சிருக்கேன். கட்டையில் ஏறி போகிற மாதிரி கட்டையை பிடிச்சோண்டு இப்போ சிவபெருமானே
இப்போ பாருங்க, ரஜித் பிளாக் ஏறி கொண்டிருக்கிறார். அது ஏறுறதே ஒரு பயங்கரமான ஒரு
ஓ ஓ மழைக்கு வழக்கு தானே?
மலை வழக்குதான்.
ஓ வழக்குது, பார்த்து வாங்க.
ஏன்னா அவங்க கயிறும் வச்சிருக்கிறாங்க பாருங்க. எப்படி
ஓ பிடிச்சி பிடிச்சி வர்றது கயிறு அமைச்சு கிடக்கு.
பாருங்க, எப்படி ஏறணும் வந்து பாருங்க. இப்போ நான் வந்து ஏறக்குள்ள படம் எடுக்கலாம் கிடக்குது. வச்சுட்டு வச்சுட்டு
ஏனெண்டா இதுதான் போகிற பாதமாகி கிடக்குது. ஆனால் மழை வந்ததால் ஃபுல்லாகவே பாசி பிடிச்சதால நடந்து போக முடியாது.
மரத்தை பிடிங்க,
தலைவர் மறக்கப்ப பிடிச்சுன்னு போகிறார்.
மரத்துக்கு ஒப்ப நம்புறேன் ஐயா.
ஆனால் வன்னி உள்ள கண்ணையம் உங்களுடைய வாரண்டவர் என்ன பிரச்சனைண்டா, அவர் குடும்பமாக வந்து கோணஞ்சிரம் போகிறதால வரையில.
அந்த காலம் ஒரு மாதிரி இறங்கிட்டோம் கால
இதானே போகிற பாதை.
என்னன்னு தெரியும் எனக்கு.
என்ன எப்படி சொல்கிறீங்க?
அந்த அதுக்கால சரி பாருங்க, இங்கேயும் கீழே வராங்க பாதையா.
ஆ சரி போ.
ஆலயம் இருக்குதுன்றது உண்மையா காட்டுக்கு பொறுமதி தான்.
ஆ மழை காலங்களில் வர முடியாது.
வரையலாம் மழைக்கு நீங்க கடைசி
ஓ மழை காலத்தில் உண்மையிலேயே இந்த இடத்துக்கு வர முடியாது.
வர முடியாது.
அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். என்ன அந்த அந்த ரோட்டு அந்த வார பாதை வந்து காட்டுக்கால வரணும். அந்த காட்டுக்கால வர பாதையில் வந்து ஃபுல்லாகவே பள்ளம் தட்டி இந்த வாகனங்களோடி பள்ளம் தட்டி கிரசல்கள் பதிக்கப்பட்டிருக்கிறதுல வாகனம் ஓட முடியாது. இதால் அப்படி போய் பார்ப்போம் மங்களே, எப்படி அந்த இயற்கை அழகு இருக்குமென்று காட்டுறேன் பாருங்க. ஆனால் ஆனால் இதில் வழக்குதான் பாரதி என்ன இங்கே இதுலேருந்து பார்த்தாலே தெரியும் பாருங்க. அந்த நாங்கள் வந்த இடம் வந்து அங்கே உங்களுக்கு அதில் தெரியுது தெரியும். அதுக்குள்ளால வந்து வரணும் நாங்கள் வந்த பாதங்க அதில் உங்களுக்கு தெரியுதுன்னு பாருங்க. ஆனால் வந்து நாங்கள் இன்னும் மேலே ஏற வேணும் வெடுக்கிற சிவபெருமான வழி தரிசிக்கிறதுக்கு.
கல்வியில் இருக்கு.
இப்போ மேலே சிவபெருமானை தரிசிக்கிறதுக்கு வந்துட்டோம்.
இப்பதான் நாங்கள் நாங்கள் எந்த இடத்த வரணும் என்று நினைச்சோமோ
சிவலிங்கம் இருக்கிற சிவபெருமான் காட்சி அளித்து கொண்டு உயர்ந்த உயர்ந்த மரத்தில் உயர்ந்த மலையிலிருந்து எங்களை மக்களுக்கு ஆசீர்வதிச்சு கொண்டிருக்கிற சிவபெருமான். அதுக்கு முண்டைக்கு ஒரு புனிதமான நாள் சிவராத்திரி. இந்த நாளன்று நாங்கள் முதன் முதல் நான் வெடுக்குநாறி மலை சிவபெருமானை ஆதிசிவனை தரிசிக்கிறதுக்கு வந்திருக்கிறேன் இன்றைக்கு. இங்கே இதுல இருந்து பாருங்க, அப்படியே காட்டு அந்த மரமே சின்னனா தான் தெரியுது.
உண்மையாவே கலைக்கு
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ மலையண்டு நாங்கள் உச்சியில் நிற்கிறோம். அதாவது சிவபெருமானை தரிசித்து கொண்டு நிற்கிற இடத்துல இப்போ வந்து காற்று வந்து அடிக்குது. அது மட்டும் இல்லை, மழை பெய்ததால இங்கே தண்ணி எல்லாம் நிற்கிது இந்த மரக்குன்றில். இதுலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்படியே பாருங்க, மரங்கள் எல்லாம் காடெல்லாம் எப்படி இருக்குண்டு, என்னடாவே இந்த காட்டை காட்டேண்டு காடு வந்து பார்க்க ஒரு அழகாக இருக்கும். அதில் யாரோ குப்பை ஏதோ கொளுத்திருக்கும், அப்படியே புகை மாதிரி ஒன்று போகுது. இது பெரிய இது எரியுதுன்னு நினைக்கிறேன்.
வழுக்குதா?
வழக்குது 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 வழக்குது.
ஓ
பார்த்து வாங்க பார்த்து வாங்க, இதுக்கெல்லாம் வந்துடுறாங்க, பார்த்து வாங்க. என்னடா வழுக்குது ஃபுல்லாகவே மழை தண்ணியெல்லாம் வழுக்குது.
தண்ணி இல்லாத வழுக்கு.
இப்போ முருகப்பெருமான்கிட்ட வந்திருக்கிறோம்.
இங்கே இந்த இடத்த பாருங்க, வழுக்கு.
இதுல ஒரு பிள்ளையார் சிலை இருக்குது.
இங்கே பாருங்கோ, இது ஒரு பாதத்தின் ஷேப்பில் இருக்குது. ஒரு பாதம் ஒரு கால் எப்படி இருக்குமோ அப்போ அந்த ஷேப்பில் இருக்குது. இப்போ மழையால் பெய்து தண்ணியால் நிரம்பி இருக்குது. சரி, நாங்கள் அப்படியே ஆலயத்துக்கு மேலே ஏறி பார்ப்போம். என்னடா மேலே ஏற முடியாது, அவ்வளோது வழுக்குது, மழை பெய்ததால் வழுக்குது. அதோட அப்போ முருகப்பெருமானே எல்லாரும் நல்லா இருக்கணும், தமிழருக்கு வடி வெகு சீக்கிரம் வடி விடைக்கணும்.
இதுல ஒரு முருகண்ட சிலை ஒன்று இருக்குது. நாங்கள்
இதில் இருக்கிற இந்த கல் நான் முதலே காட்டியிருப்பேன். இந்த கல் ஒரு இதில் ஒரு இடைவெளியிலான் இருக்குது, விழாமல் ரெண்டு வரைக்கும் இருக்குது அந்த கல். நான் இப்போ ஐயாங்களை சொன்னது. ஆனால் ஐயா வந்து வீடியோவுக்கு தான் சொல்ல மாட்டேன்ட்டார், அதால் நான் இதை சொல்கிறேன் அவர் சொன்னது. இதில் வந்து சிவபெருமாண்ட வேல் இருக்குது. அதில் ஐயா என்னண்டா ஐயா நல்ல எண்ணெய் சாத்திரம் ஐயா சொல்கிற கீழே இருக்கிற கும்பங்கள் அனைத்துமே மேலே ஏற்றப்பட்டு சிவனுக்காக அது ஊற்றப்படும், அபிஷேகம் செய்யப்பட இருக்கிறதாகவும் ஐயா இப்போ எங்களுக்கு சொன்னவர்.
மழை வந்து
இப்போ அந்த எண்ணெய் சாத்தும் போதே மழை பெய்கிறது ஒரு நல்ல ஒரு தருணம்.
என்ன சாத்துப்படி செய்யணும்.
ஐயா வந்து எண்ணெய் சாத்த போகிறார்.
நாங்கள் இப்போ என்ன சாத்துற தான் பார்க்க போகிறோம். பாருங்க.